ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுண்டைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உரிச்சிக்கணும் சுத்தமாக. ஃபஸ்ட்டு சுத்தமாக எல்லாமே உரிச்சிக்கணும். உரிச்சிட்டு ஒன்று ஒன்றா அடிச்சிக்கணும். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். எல்லா சுண்டைக்காயுமே சுத்தமாக உரிச்சிட்டு இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்டு. இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கினீங்கன்னா உடச்சி எடுத்துட்டு இந்த கொட்டை எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அப்புறம் காட்டுறேன் நான், ஓகேவா? எல்லா காயும் சுத்தமாக உடச்சி வச்சிட்டோம். எல்லா சுண்டைக்காய் சுத்தமாக உடச்சி வச்சிட்டோம். இப்போ சுத்தமாக கழுவி வந்துடலாம். கழுவி வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ சுண்டைக்காய் கழுவி சுத்தம் பண்ணியாச்சு பாருங்க. கொட்டை கொட்டை எதுவுமே இல்லை பாருங்க. கொட்டை இல்லாமல் இந்த மாதிரி சுத்தமாக கழுவிக்கணும். இது குழம்பு செய்யறதுக்கு இதோ ஒரு எலுமிச்சை பழம் அந்த அளவுக்கு, பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி போற போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். சுண்டைக்காய் சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கடை சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டோம். கொஞ்சம் துளுண்டு வெந்தயம் கொஞ்சம் சீரகம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்ப தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறோம். பூண்டு தக்காளி போட்டு நல்லா கலந்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு புளி தண்ணியில போட்டோம், அதனால கம்மியா தான் போடுறோம். இதுல மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ சுண்டைக்காய் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் நல்லா போட்டு வதங்கணும். இதுல எண்ணெயில நல்லா வதக்கி விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். பாருங்க, நல்லா வதங்கிச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி குழம்பு மிளகாத்தூள், அதனால நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் கம்மியா இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு காரம் சாப்பிடுவீங்களோ அவ்வளவு போட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டேன். இப்ப தண்ணி ஊத்திக்கலாம். புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். ஆனா இப்ப ஊத்த போறது இல்ல அது. ஏன்னா இந்த காய் வேகாது. புளி ஊத்திட்டோம்னா காய் வேகாது. இந்த சுண்டைக்காய் நல்லா வேகணும். வெந்த பேர் தான் புளி கரைச்சல ஊத்தணும். இதுல கரைச்சி வச்சு புளி ஊத்தணும். உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். எல்லாம் கரெக்டா இருக்குது. மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இதே பார்க்கலாம். சுண்டைக்காய் வெந்துச்சா பார்க்கலாம். அப்படியே விடக்கூடாது, நடு நடுவுல எடுத்து கலந்து கலந்து வைக்கணும். சரியா? கலந்து கலந்து தட்டை மூடணும், இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். பாருங்க, சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துச்சு. சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், இது ஊத்திக்கலாம். புளி தண்ணி ஊத்திக்கலாம்.
புளி தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். குழம்பு பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் காமிக்கிறேன். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்க, நல்லா சுண்டி சூப்பரா இருக்குது குழம்பு. பார்க்கறதுக்கே பார்க்கும் போதே சாப்பிடலாமான்னு தோணுது பாருங்க. குழம்பு கலரே பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களா. ஆனா இந்த குழம்பு வந்து தண்ணியா வைக்க கூடாது. தண்ணியா வச்சா நல்லா இருக்காது. இந்த மாதிரி திக்கா வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி திக்கா வைக்கணும். இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும். அவள்தான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெல்லம் துண்டு கொஞ்சம் ஒரு துளி வெல்லம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். அவள்தான் ஃப்ரெண்டு, குழம்பு ரெடி. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் thanks. Thank you friend.